இதுல நாங்க கேட்டகரி ரெண்டுக்குரிய ஆட்கள். இதுல உங்களுக்கு சிலபஸ்ன்றது நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. பாட ஸ்கூல் வயசுல உங்களுக்கு தார அந்த சிலபஸ் மாதிரி இல்லை, உங்க தார ஒரு சிலபஸ், அதை வச்சு சில கடினமான கேள்விகள் எடுப்பாங்க. இல்ல நீங்க இதுல ரெண்டு பிரச்சனைகள் வர, ஒன்று ஒன்று பாடத்திட்டம் உங்களுக்கு இன்னும் முடிக்கப்படாம இருக்கு, அந்த பாடத்திட்டம் உங்களுக்கு தெரியாம இருக்கு. நீங்க எட்டாம் ஆண்டு ஒன்பதாம் ஆண்டுக்குரிய விஷயங்களை நீங்க படிக்கிறார்கள், நல்லா உங்க பாடத்திட்டம் உங்களுக்கு இதுல கொஞ்சம் சிரமமா இருக்கும். பாடத்திட்டத்தை நீங்க பூர்ணமாக இருந்தா அது தொடர்பான அறிவு இருந்தா தான் கேள்வி செய்யலாம். அப்படி ஒரு பிரச்சனை ஒன்று எதிர்பார்க்கணும். ரெண்டாவது விஷயம் கேள்வியில கடினத்தன்மை. இப்ப நான் உங்களுக்கு செய்ய போற விஷயம் என்னன்னா, உங்களுக்கு இந்த பாடத்திட்டம் ஒவ்வொரு பாடத்திட்டத்தையும் காட்டி கேள்விகள் எவ்வாறு கேள்விகள் வரும்னு சொல்லி சொல்லி உங்களுக்கு நான் என்ன சில வழிகாட்டுதல், நீங்க என்ன செய்யணும்னா சில மேலதிகமான தேடல்களை நீங்களும் செய்யணும். நான் உங்களுக்கு இப்ப படித்து தந்துட்டு ஆஹ் இதுதான் சோதனைக்கு வர இதுதான் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு சேர்மாராலையும் எந்த யாராலையும் சொல்லிடலாம். ஏன்னா இதுல அந்த பாடத்திட்டங்கள் அப்படி பெரு பெருசு, பாடத்திட்டம்ன்ற பெருசு. இப்ப நாங்க இதுல தெளிவாக பாடத்திட்டத்தை நாங்க விளங்கி இவ்வாறுதான் கேள்வி வரும், நாங்க எப்படி ப்ரிப்பேர் ஆகணும்னு உங்களுக்கு கேள்விகளை சொல்லி தருவோம். இப்ப நான் அனுப்புன பேப்பர் உங்களுக்கு ஆரம்பத்திலே வந்து ஒரு இலகுவான பேப்பரை தான் நான் அனுப்பினேன். இலகுவான பேப்பர் அது உங்களுக்கு கடினமாக தெரிகிறதுக்கான நீங்க பாடத்திட்டப்படியாக. இப்ப நான் உங்களுக்கு கேள்விகளை வாசிக்கிறதுக்கு முதல்ல நான் ஒவ்வொரு கேள்விகளை நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்கு முதல்ல உங்களுக்கு அது தொடர்பான சில விளக்கங்களை தருவேன்.
ரக்கிட்ட ரக்கிட்ட.
ஆஹ் நான் சொன்னேன் மைக் ஓ பண்ணிக்கொள்ளுங்க, இல்லாட்டி உங்களை அறியாம சில வார்த்தைகள்லாம் வரும். மைக் ஓ பண்றதுதான் சிறந்தது. வீட்டுல சில நேரம் வீட்டை குடிக்கிற சண்டைகள் கூட இங்க கேட்கலாம். அது நம்மளுக்கு சும்மா முண்டி ஆயிரும். அதை கொஞ்சம் சரி, முதலாவது நான் கேள்விக்கு ஒரு விஷயத்துக்கு வரேன். உங்களுக்கு முதலாவது கிளாஸ் ரெண்டாவது கிளாஸ் போக்குள்ள உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கடினத்தன்மை மாறி வரும். போக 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 உங்களுக்கு இலகுவாக தன்மையாக மாற்ற வேண்டியது எந்த ஒரு இன்ஷால்லா உங்களுக்கு போக போக ஆஹ் இதுதான் ஒலிம்பியாட் என்னால இயலும், நானும் தேடணும்னு ஒரு ஆசை கொண்டு வரேன். ஏண்டா நீங்க இங்க வந்தார்கள் எல்லாரும் சாதாரண மாணவர்கள் அல்ல, நல்ல திறமையான மாணவர்கள், பாடசாலை ரீதியில திறமை காட்டக்கூடிய மாணவர்கள். உங்களை ஜஸ்ட் சின்ன ஒரு வழிகாட்டல் செஞ்சுட்டா சரி, அந்த மாதிரி தான் இப்ப நான் செய்யப்படுறேன். இப்போ பாருங்க, முதலாவது நாங்க பார்ப்போம் மனிதன குருதியிலே எத்தனை வகையான குருதி வகைகள் இருக்கு, யாராவது சொல்லுங்க.
மனிதன குருதி வகைகள் என்னென்னலாம் இருக்குன்னு யாராவது சொல்லுங்க பாப்போம். இப்போ விட சொல்லக்குள்ள மட்டும் ஆன் பண்ணி போட்டு பூரா ஓஃப் ஆயிடும். மைக் ஆஃப் பண்ணு.
O positive.
ஏ இருக்கு, B, A B,
A B O. A B. A B O.
O.
O. இதை நான் சொல்லுவேன், இந்த ரத்தத்துல இது எப்படி பார்ப்பாங்கன்னு சொன்னா, செங்குளியத்துல காணப்படுற ஆன்டிஜென் பிறபொருள் எதிரியை வச்சு தான் இவங்க கண்டுபிடிப்பாங்க. இதுல சில இடங்கள்ல என்ன செய்யணும்னா ஏ வகையான ஆன்டிஜென் இருக்கு. நல்லா சும்மா விளையாடணும், நான் சும்மா ஒரு உதாரணம் சொல்றேன். ஏ வகையான ஆன்டிஜென் இருக்கு. ரெண்டாவது பார்த்தோம்னு சொன்னா பி வகையான ஆன்டிஜென் இருக்கு. நல்லா அவங்களுக்கு சொல்றதே பாருங்க, இவரை விளைவிக்கணும் மூலாவது. இவங்க ரெண்டு பேருக்கும் ஆளுக்கால் ஒத்து போகாது. இவர் இவருக்கு, இவர் இவருக்கு சென்றார். ஏண்டா இந்த ரத்தத்துக்குள்ள இவரை கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா இவர் பாப்பார் எனக்கு பொருத்தம் இல்லாத ஆள் வரும், இவர் எனக்கு இவர் பொருத்தங்களே, ஆகவே இவருக்கு அட்டாக் பண்ணணும். இவரை அட்டாக் பண்ணாரோ கட்டி அப்படி ரத்தம், அப்ப ஆள் செத்து போயிடுவார். அதே மாதிரிதான் இவர் இவர் இவருக்கு கொடுக்க போல இவர் இவருக்கு செட் ஆகாது. இவர் சொல்வார் எனக்கு எதிரான ஆள் வருவது செட் ஆகாது. சில குருதி எப்படி இருக்குன்னு சொன்னா ஏயும் இருக்கும் பியும் இருக்கும். ஏ நான் சொன்ன விடைய சொல்லக்குள்ள மைக் ஓஃப் பண்ணிடணும், மைக் ஓஃப் பண்ணிடணும். உங்களுக்கு தார இதை நீங்க மிஸ்யூஸ் பண்ணாங்க அடுத்த டிஸ்டர்ப் ஆகிடும். இதுல ஏயும் இருக்கும் பியும் இருக்கும். இவர் யாரும் இவர் எடுப்பார். இவர் எடுத்தா ஆ நம்மடாக்கள் வந்திருக்கார், அதால இவர் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி இவர் ஏ எடுப்பார். பிஏ எடுக்க கூட பாப்பார், இவர் தான் இருக்கார், எனக்கு எனக்குரிய ஆள் இவர் எடுப்பார். பிஏ கொடுத்தாலும் என்ன செய்வார்? ஆ எனக்குரிய ஆள் இருக்கார் எடுப்பார். இவர் ஒண்ணும் செய்ய மாட்டார். இவர் ஆள் இருக்காங்களே, ஆளுகள் இவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமை. அதனால யார் இதுல ஏ எடுத்தாலும் சரி பி எடுத்தாலும் சரி. ஆனா இவருக்கு இங்க கொடுக்க போனீங்கடா இவர் சொல்வார் எனக்கு ஏ மட்டும்தான் தேவை, பி வந்தா அட்டாக். அதே போல இவர் சொல்வார் எனக்கு பி மட்டும்தான் தேவை, ஏ வந்தா அட்டாக்.
கொடுத்தியா
அப்போ குருதி இனங்களை மைக் ஓஃப் பண்ணிக்கணும். குருதி இனங்களை பார்த்தோம்னா ஏ வகை குருதி இனம்
என்ன ஏன் முன்னாடி வரணும் இல்லையா? ஆ? ஆ? ஏன்?
Hello.
நீங்க கதைக்கிறதால வர சிக்கல், அதை ஓன் பண்ணிட்டு அப்படியே விட்டுறீங்க. நான் சொன்னேன், உங்களை அறியாமலே நடக்கிற விஷயம். குருதி வகை நான் சொன்னோம்னா ஏ வகை குருதி, பி வகை குருதி, பி மட்டும்தான் இருக்கும். ரெண்டாவது அடுத்தது ஏயும் இருக்கும், ஏயும் இருக்கும், பியும் இருக்கும். அப்ப ஏபி வகை. மூண்டா ஏ ஓல பார்த்தோம்னு சொன்னா ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க. ஏயும் இருக்காது, பியும் இருக்காது. அப்ப யாரும் ஏயும் இருக்காட்டி பியும் இருக்காட்டி நாங்க இவரை சொல்லுவோம் வந்து ஓ வகை குருதின்னு. அப்ப இதுல நாங்க குருதி வகையை நாங்க பிரிச்சக்குள்ள நாலு வகையாக பிரிப்போம். சரியா? இதுல நாங்க பார்க்கக்குள்ள யார் யாருக்கு கொடுக்கணும்? ஏ என்பவர் யாருக்கு கொடுக்கணும்டா? பிக்கு கொடுக்கணுமா இல்ல பிக்கு கொடுக்கலாம்? பில வந்து அவருக்கு எதிரி இருக்க. ஏ பிக்கு கொடுக்கணுமா? ஏக்கு ஏ கொடுக்கணும், இவர் இவருக்கு கொடுக்கணும். பிக்கு கொடுக்கணுமா? பிக்கு கொடுத்தா அவர பொருத்தம் இல்லாத ஆள் மட்டும்தான் இருக்கார். ஏ பிக்கு கொடுக்கணுமா? ஓ ஏண்டா ஏல இவர் இருக்கிறதால அவருக்குரிய ஆள் இருக்கிறதால இவர் ஏற்றுக்கொள்வார். ஓக்கு கொடுக்கணுமா? கொடுக்கல. ஏன்னு சொன்னா அவர் ஆள் இல்லை. ஏண்டா இது இருக்கணும், இவர் இருந்தா தான் இங்க கொடுக்கணும். அதே போல பி யாருக்கு கொடுக்கணும்? ஏக்கு கொடுக்கணுமா? நோ. பி வந்து பிக்கு கொடுக்கணுமா? எஸ். பி வந்து ஏ பிக்கு கொடுக்கணுமா? அவர் ஆள் இருக்கு கொடுக்கணும். அப்போ பி வந்து ஓக்கு கொடுக்கணுமா? ஏலா ஏலா. ஏபி யாருக்கு கொடுக்கணும்? ஏபி ஏக்கு கொடுக்கணுமா? கொடுக்கல. ஏண்டா இவருக்கு இல்லாதாலும் போய் சேரப்போகுது, கொடுக்கல. பிக்கு கொடுக்கலுமா? ஏபி பிக்கு கொடுக்கணுமா? இல்லாதாலும் கொடுக்கல. ஏபி ஏபிக்கு கொடுக்கலுமா? அவருக்கு மட்டும்தான் கொடுக்கணும். ஏபி ஓக்கு கூடி கொடு கொடுக்கலாம். ஓ யாருக்கு கொடுக்கணும்?
இல்லை.
ஏக்கு கொடுக்கணுமா? ஓ இவர் இல்லை, அவர் ஏற்றுக்கொள்வார். நம்மளுக்கு எதிரியான யாரும் இல்லை, எடுக்கலும்.
ஓ வந்து பிக்கு கொடுக்கணுமா?
ஓம் சார்.
ஓ கொடுக்கலாம். ஏபிக்கு கொடுக்கணுமா? இதுல விளங்குத பக்கத்துல அங்க எழுதுறேன். ஏபிக்கு கொடுக்கணுமா? ஓ கொடுக்கலாம். அவர் எந்த இஷ்யூவும் இல்லை. ஓ வந்து ஓக்கும் கொடுக்கலாம். பாருங்க, எல்லாத்துல இருந்தும் எடுக்கிறாள் யாரு? எல்லாத்துல இருந்தும் எடுக்கிறாள் யாரு? ஏபி எல்லா இடத்துல இருந்தும் எடுக்கிறார். ஆகவே நாங்க இங்க ஏபிக்கு ஒரு பேர் ஒண்ணு சொல்றோம்,
பொது வாங்கி.
சர்வ அல்லது பொது வாங்கி. பொது வாங்கிண்டா எல்லார்கிட்ட இருந்தும் எடுப்பார். எல்லார்கிட்ட இருந்தும் எடுக்கிறதாலதான் ஏபி பொது வாங்கி. பாருங்க, ஓன்றால் என்ன செய்வாருண்டா எல்லாருக்கும் கொடுக்குறாரு. ஓன்றால் எல்லாருக்கும் எல்லாருக்கும் கொடுக்குறார். அப்ப ஓ வந்து எல்லாருக்கும் கொடுக்கறதால பொது வழங்கி விசேடமான பெயர். இது ஏன் இந்த ரீசன், அந்த குருதியில செங்குழியம் இருக்கு இல்லையா, அந்த செங்குழியத்துல காணப்படுகின்ற பிறபொருள் எதிரியை வச்சுதான் நாங்க ஏ வகை, பி வகை, ஏ பி ஓன்னு சொல்லி பிரிக்கிறோம். தேவையானது ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் தானே, உங்களுக்கு தேவையான மாதிரி நோட் பண்ணிக்கோ. தேவையான தகவல்களை நோட் பண்ணிக்கொள்ளுங்க. அழகா பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸா எடுத்து உங்களுக்கு விளங்கின மாதிரி நோட் பண்ணிக்கொள்ளுங்க. இதுல நோட்ஸ் எல்லாம் அந்த மூலா கேள்விகளை கொஞ்சம் எப்படி நான் தயாராகிறது, என்னென்ன மாதிரி விளங்குறன்ற விஷயத்தை விளங்கிக்கொள்ளுங்க. யார் யாருக்கு கொடுக்கலும் அந்த விஷயம் தான் மூலா நான் பார்க்கிறோம். ஏன் இவர் எடுக்கிறார், ஏன் இவருக்கு இவருக்கு கொடுக்கலாம், அந்த விளக்கம் உங்களோட புக்குல இல்லை. சும்மா நார்மலா ஏ ஏ ஏ பி ஏக்கு கொடுக்கலாம், பிக்கு கொடுக்கலாம், அப்படிதான் இருக்கு. உண்மையான ரீசன் விளங்கணும். ஏன் அவர் உண்மையா கொடுக்கலாம், அவருக்குரிய ஆள் இல்லை, அதுதான் கொடுக்கலாம். ஏபி எல்லாத்தையும் வாங்குறார், ஏண்டா எல்லாத்தையும் அவர் வச்சிருக்கார். ஓ வந்து எல்லாருக்கும் விளங்குறார், ஏண்டா அவர்கிட்ட ஒண்ணுமே.